இந்த வீடியோ தலைமுடி உதிராமல் இருக்கணும், எலும்பு பலமாக இருக்கணும், தோல் மிருதுவாக பளபளப்பாக இருக்கணும், குடல் புற்றுநோய் எல்லாம் வராமல் வாழணும், உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கணும், இதயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான வாழ்வு வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் சுவையான ஸ்மூத்தி, பேரிக்காய் ஸ்மூத்தி செய்யறதை தான் பார்க்க போகிறோம். இது சீசனலாக கிடைக்கிற fruits ங்க. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இன்னும் 3 மாதத்துக்கு இது நல்லா தாராளமாக கிடைக்கும். கிடைக்கும் போதே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு ஏகப்பட்ட மருத்துவ பலன் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். எலும்புகளையும் பற்களையும் பலப்படுத்துது, புற்றுநோயை எதிர்க்குகின்ற பண்பு கொண்டு இருக்கிறது. அருமையான பழங்க இதுதான் பேரிக்காய். ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேரிக்காய் ஆப்பிள் வகையை சேர்ந்தது. இதுக்கு நாட்டு ஆப்பிள் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இது வந்து மலைப்பகுதியில் தான் அதிகமாக விளையுது. பேரிக்காய் வந்து காயாக இருக்கும்போது பச்சையாக இருக்கும். ஆனால் அது பழுத்தாலும் அந்த நிறத்தில் தான் இருக்கும். ஆனாலும் அதை நம்ம பேரிக்காயின்னு தான் சொல்கிறோம். ஆப்பிள் விலை அதிகம், ஆனால் இது அதை விட ரொம்ப கம்மி, சீப்பான ரேட்டில் கிடைக்கிது. ஆப்பிளுக்கு இது ஒன்றும் சளைச்சது இல்லை. ஆப்பிளை போன்று இதுவும் சத்துக்கள் நிறைஞ்ச ஒன்று. என்னுடைய மருத்துவ பயன் இப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சீசனில் கிடைக்கிற இந்த பழத்தை தவற விடாமல் எல்லாரும் சாப்பிடணும். பாதாம் பருப்பை ஒரு இந்த ஸ்மூத்தி செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னால் ஊற வச்சா கூட போதும். இந்த பாருங்கள், நான் அப்படி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஈஸியாக தோல் உரிக்க வருது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வரும், ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா இப்போ அந்த தோலை எடுத்து வச்சிடுறேன் பாருங்கள். தோல் உரித்து இப்போ பாதாம் பருப்பை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு அடுத்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இதை வறுக்க வேண்டாம், இருக்கிறத ரெண்டாக முதல்ல பிரிச்சுக்கலாம். பிரித்து ஒரு பகுதி அப்படியே வச்சுட்டு இன்னும் ஒரு பகுதியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போது இதை தான் நான் என்ன செய்ய போகிறேன்னா ரெண்டாக பொடி பொடியாக உடச்சி எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக முந்திரி பருப்பு தான் போடணும்னு இல்லை. நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதில் சாரை பருப்பு, அப்புறம் பிஸ்தா பருப்பு, வெள்ளரி விதை எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது எதுக்கு அப்படின்னா கடைசியில் அந்த ஸ்மூத்தி மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்காக. நான் இங்கே இப்போ வந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன் பாருங்கள். உடச்சி அடுத்து பேரிச்சம்பழம், இதனுடைய கொட்டையை எடுத்துகிட்டு தான் மிக்சி ஜாரில் போடணும். இல்லாட்டி அந்த மிக்சி ஜாரோட பிளேடே உடஞ்சிரும். அந்த அளவுக்கு பழத்துக்கு பதில் கஜூரு காய் கூட போடலாம். ஆனால் கஜூர் காயை வந்து உள்ள கொட்டை இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோன்னா நல்லா அது ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். அது மிக்சி ட்ரையர் எடுத்திருக்கேன். இப்போது இதில் நான் வந்து அந்த கொட்டை எடுத்த பேரிச்சம்பழத்தை போட்டுட்டு முதல்ல வந்து தண்ணி விட வேண்டாம். தண்ணி விடாமல் அப்படியே சும்மா நிறுத்தி நிறுத்தி அந்த பல்ஸ் மோடில் போட்டு அரைக்கிறேன். இப்போ பாருங்கள்.
பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ அரைச்சி பாருங்கள், இன்னும் நல்லா பேஸ்ட்டாக நல்லாவே அரைச்சிருக்கு. பரவாயில்ல, பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். ஒன்று ரெண்டு கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அதனால் நான் என்ன செய்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் ஒரு தடவை அதை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எப்படி அரைச்சிருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே அரைச்சிருக்கு. ஒன்று கூட கட்டியாக எதுவும் இல்லை. நான் இப்போ என்ன செய்கிறேன்னா, இதை அப்படியே ஒரு கப்பில் எடுத்துக்கிறேன். இப்போ உள்ளே கொஞ்சம் ஒட்டி இருக்கு இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நல்லா கழுவி இப்போ நான் அந்த கப்பில் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நல்லா கழுவிட்டேன். கழுவி அதில் ஊற்றுறேன் கப்பில். இப்போது எல்லாத்தையும் நல்லா அழகாக ஊற்றிட்டேன். இப்போது அந்த மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டேன். இப்போது அதில் வந்து நான் அந்த தோல் உரித்த பாதாம் பருப்பை போட்டு இப்போ அதை அரைக்க போகிறேன். அதையும் அதே மாதிரி தான், தண்ணி விட வேண்டாம். பல்ஸ் மோட்லேயே முதல்ல போட்டு கொஞ்சம் அரைச்சிடுவோம். கூட நான் ரெண்டு அந்த ஏலக்காயும் போட்டுங்க. நல்லா இப்போது அரைச்சிருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம இப்போது அதை அரைக்கணும். வாங்க அரைக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாகவே அரைச்சிருக்கு. இது போதும். இப்போ இதை அந்த பேரிச்சம்பழம் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் எடுத்து இதை இப்போது ஊற்றுறேன். கொஞ்சம் அதில் ஒட்டிகிட்டு இருக்கிறனால நல்லா அதை தண்ணி கொஞ்சம் விட்டு அதையும் நல்லா கழுவி இப்போது அதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து பேரிச்சம்பழமும் பாதாமும் ஊற வச்சு அரைச்சது. இப்போ பாருங்கள், ஸ்மூத்தி செய்கிறதுக்கு நான் இப்போது 2 பேரிக்காய் எடுத்துக்கிறேன். இந்த பேரிக்காயை நம்ம தோலோடு தான் போடணும், தோல் கட் பண்ணக்கூடாது. தோலில் தான் சத்து. அந்த தோலில் இருக்கிற அந்த தோற்பு சத்து தான் நம்ம இதய நோய் வராமல் தடுக்குது, நம்ம இதயத்தை பாதுகாக்குது. டைப் 2 சர்க்கரை நோயை கூட இது குணப்படுத்துது. ஸ்மூத்தி செய்கிறதுக்கு நான் இப்போ அந்த 2 பழத்தை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இது வந்து தாராளமாக 3 பேர் 4 பேர் கூட சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த உள்ளே இருக்கிற அந்த கருப்பு இது எல்லாமே நல்லாவே கழுவிட்டேன், போதும். இப்போது நாம் இதை கட் பண்ண முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம விருப்பம் தான் கட் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணும்போது உள்ளே கொட்டை இருக்கும், அந்த கொட்டையை மறக்காமல் வெளியில் எடுத்துகிட்டு அப்புறம் நாம் கட் பண்ணலாம். கட் பண்ணி எடுத்ததை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நான் இப்போ நல்லா அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம இது தண்ணி விட வேண்டாம், ஏன்னா இதுலேயே தண்ணி நிறைய இருக்கிறதுனால நம்ம தண்ணி விடாமல் தான் ஃபஸ்ட்டு அரைக்க போகிறோம். வாங்க
வாங்க பேரிக்காயை அரைக்கலாம்.
ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிருக்கு. நான் இப்போ திரும்ப இன்னும் ஒரு தடவை பாருங்கள் இது எப்படி அரைச்சிருக்குன்னு. நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது இதை வந்து கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டே சப்புன்னு போயிடும். அதனால் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாதாம் பால், பேரிச்சம்பழம் பால் இருக்கு இல்லையா, அதை இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் ஒரு 2 தடவை அரைக்க போகிறேன். வாங்க அரைக்கலாம். பாருங்கள் இப்போது எப்படி அரைச்சிருக்கு பாருங்கள். முன்ன விட கொஞ்சம் நல்லாயிருக்கு, கொஞ்சம் செமி சாலிடாக இருக்குது. இப்போ திரும்ப கொஞ்சம் ஊற்றி இன்னும் ஒரு தடவை அரைக்க போகிறேன். பாதாம் பாலும் பேரிச்சம்பழம் பாலை அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை இப்போது ஃபுல்லும் ஊற்றி நல்லா அரைச்சிட்டேன். எவ்வளோ நல்லா அரைச்சிருக்கு பாருங்கள். நல்லா செமி சாலிடாக இருக்குது. இப்போது இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த ஏலக்காய் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இதை நான் அப்படியே அந்த கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத கூட நல்லா கையில் சுத்தமாக வலித்து அதில் ஊற்றிடுறேன். தண்ணியே ஊற்ற வேண்டாம், இதே போதும். பாருங்கள், க்ளீனாக கழுவி எடுத்திருக்கேன். கையாலே தான் வலித்து எடுத்து போட்டிருக்கேன். ஸ்மூத்தி சாப்பிட்ற நேரம் வந்தாச்சு. ஆமாம், இப்போ பாருங்கள், அழகாக கப்பில் ஊற்றிட்டேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே குடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போது நான் பிடிச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு பாருங்கள், மேலே அப்படியே அதை அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போது அதை அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அப்படியே அழகாக சாப்பிட்லாம். இல்லை எனக்கு கொஞ்சம் கூலிங்காக வேணும்னாலும் நீங்கள் கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட அப்புறம் சாப்பிட்லாம். ஆனால் இப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வாயில் நம்ம இந்த ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும்போது அந்த முந்திரி பருப்பு வாயில் மென்று சாப்பிட்றது அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உணவு நம்ம உடம்புல அவ்வளோ நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.